திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை. இப்போதும் நீங்கள் மன உறுதியுடன் இருக்குமாறு உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன். கப்பலுக்குத்தான் இழப்பு நேரிடுமே அன்றி உங்களுள் எவருடைய உயிருக்கும் ஆபத்தும் நேர்படாது. என்மேல் உரிமையுடையவரும் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்றிரவு என்னிடம் வந்து, பவுலே, அஞ்சாதீர், நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும். உம்மோடு கூட கப்பலிலுள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகிறார் என்று கூறினார். ஆகவே நண்பர்களே, மன உறுதியுடன் இருங்கள். நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அவர் என்னிடம் சொன்னவாறே நடக்கும். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பவுல் மற்றும் அவரோடு மனிதர்கள் கப்பலிலே பிரயாணம் செய்கின்றார்கள். அப்படி பிரயாணம் செய்யும் பொழுது பேய் காற்று அடிக்கின்றது. பல நாள் மழை பெய்கின்றது. கடும் புயல் வீசுகின்றது. கதிரவனோ விண்மீன்களோ பல நாட்களாய் தென்படவில்லை. அவர்கள் எல்லோருக்கும் இனி பிழைக்க மாட்டோம் என்கின்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, ஆபத்து நேரத்திலே, துன்ப நேரத்திலே, சாக போகிறோம் என்கின்ற அந்த நேரத்திலே பவுலடியார் ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லுகிறார். கவலைப்படாதீர்கள், நாம் யாரும் சாக மாட்டோம், ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார், ஆண்டவர் எனக்கு தெரியப்படுத்தி விட்டார் என்று சொல்லி எல்லோரையும் தைரியப்படுத்துகிறார். அப்படி அவர் தைரியப்படுத்துவதற்கு காரணம் அவர் கடவுளோடு இருந்த உறவு. அவர் கடவுளோடு ஜெபித்தார், விசுவாசத்தோடு இருந்தார், தன் இருதயத்தை உறுதிப்படுத்தி கொண்டார். ஆக அவர் தன்னைத்தான் உறுதிப்படுத்தி கொண்டதால் பிறரையும் அவர் உறுதிப்படுத்த முடிந்தது. அவர் கடவுளோடு ஜெபித்ததால் பிறருக்கும் விசுவாச வார்த்தைகளை சொல்ல முடிந்தது. ஆக அவர் அவர் மூலமாக எல்லோரும் காப்பாற்றப்பட்டார்கள். படகுக்குத்தான் தீமை வருமே ஒழிய நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது என்று சொல்லி அவர்கள் எல்லோரையும் தைரியப்படுத்துகிறார். அவ்வாறே எல்லோரும் காப்பாற்றப்பட்டார்கள். எல்லோருமே நல்லபடியாக கரை சேர்ந்தார்கள். ஆக ஒருவருடைய ஜெபத்தினால், ஒருவருடைய விசுவா கடவுள் மேல் வைத்த விசுவாசத்தினால் அந்த படகிலுள்ள எல்லோருமே காப்பாற்றப்பட்டார்கள். ஆம் அன்பார்ந்தல், அதே போல உங்கள் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் கடவுளோடு ஒரு நல்ல உறவு வைத்திருக்க வேண்டும். கடவுளோடு அதிக அதிகமாக நேரத்தை செலவிட வேண்டும். நீங்கள் உங்கள் குடும்ப நபர்களை பார்த்து சொல்ல வேண்டும், கவலைப்படாதே, ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், இந்த வியாதினால் நீ சாக மாட்டா என்று தைரியமா சொல்லுங்க. நீ இந்த எக்ஸாம்ல நீ தேர்ச்சி பெறுவாய் என்று தைரியமா சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பார் என்று தைரியமா சொல்லுங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்று தைரியமாக சொல்லுங்கள். விசுவாச வார்த்தைகளை சொல்லுங்கள். உறுதிப்படுத்துகிற வார்த்தையை சொல்லி அவர்கள் எல்லோரையும் தைரியப்படுத்தி நல்ல வழியிலே நடத்த வேண்டியது உங்களுடைய கடமை. ஆக அப்படி உங்கள் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும், உங்கள் குடும்பம் சரியான வழியில் இயேசுவின் வழியில் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் பவுலை போல முழந்தாள் படியிட்டு இறைவனோடு நேரத்தை செலவிட வேண்டும். எந்த அளவுக்கு கடவுளோடு நேரத்தை செலவிடுகிறீர்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்கள் உறுதை இருதயத்தை உறுதிப்படுத்துவார். நீங்கள் உங்கள் குடும்பங்களின் குடும்பங்கள் அவங்க உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களின் இருதயத்தை உறுதிப்படுத்தலாம். ஆக இன்னொரு சம்பவம் நடக்கிறது. யோனா புஸ்தகத்திலே பார்க்கிறோம். யோனா என்கின்ற இறைவாக்கினர் அவரும் படகிலே பிரயாணம் செய்கிறார். அப்பொழுது இதே போலத்தான் பெருங்காற்று வீசுகிறது. எல்லோருக்கும் பயம் வந்துவிட்டது. நாம் சாக போகிறோமே, யாரினால் இந்த விப ஆபத்து வந்தது, யாரினால் இந்த கஷ்டம் வந்தது, யாரோ ஒருவர் கடவுளுக்கு விரோதமாக ஏதோ செய்கிறார்கள் என்று சீட்டு போட்டு பார்த்த பொழுது அந்த சீட்டு யோனாவு யோனாவின் பெயர் வருகிறது. அப்ப அவருக்கு அந்த கப்பல் ஓட்டுகிற ஓட்டுகிறவர் கேட்கிறார். யோனா புஸ்தகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் ஏழு. பிறகு கப்பலில் இருந்தவர்கள் நமக்கு இந்த பெரும் தீங்கு யாரால் வந்தது என்று கண்டறிய சீட்டு குலுக்குவோம் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டார்கள். சீட்டு யோனாவின் பெயருக்கு விழுந்தது. எனவே அவர்கள் அவரை நோக்கி, இப்பொழுது சொல், இந்த பெருந்தீங்கு யாரால் வந்தது? உன் வேலை என்ன? எங்கிருந்து வருகிறாய்? உன் நாடு எது? உன் இனம் எது என்று கேட்டார்கள். பாத்தீங்களா, யோனா அவர் போக வேண்டிய நாட்டுக்கு போகாமல் போகக்கூடாத இடத்திற்கு போகிறார், கடவுளுக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு போகிறார். இந்த இந்த பிரயாணம் கடவுளுக்கு சித்தமான பிரயாணம் அல்ல. ஆகவே அவர் கடவுள் மேல் ஒரு பற்று, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததால் அவரினால் அவரோடு பிரயாணம் செய்தவர்களுக்கு ஆபத்து. இந்த ஒரு மனிதரால் மற்றவர்களுக்கு தீமை, மற்றவர்கள் அவர்கள் உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய ஒரு சந் சூழ்நிலை. ஆக கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றாமல், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தன்னிஷ்ட பிரகாரம் அவர் பிரயாணம் செய்ததால் மற்றவர்களுக்கும் அதனால் தீமை, மற்றவர்களுக்கும் அதனால் ஒரு கஷ்டம். ஆக யோனாவை போல கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், விசுவாசம் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல், கடவுள் மேல் அன்பு இல்லாமல் இருந்தோம் என்றால் நம் மூலமாக நம் குடும்ப நபர்களுக்கும் கூட கஷ்டம்தான். அவர்களும் கஷ்டப்படுவாங்க. நாம ஒரு டிஸ்கரேஜிங் வார்த்தையை சொல்லும் பொழுது, ஒரு விசுவாஸ் விசுவாசம் இல்லாத வார்த்தையை சொல்லும் பொழுது, தீமையான வார்த்தையை சொல்லும் பொழுது எல்லோருக்குமே கஷ்டம், எல்லோருக்குமே ஒரு மனதிலே உறுதி இல்லாத தன்மை வரும். ஆகவே இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யோனாவை போல் அல்லாமல் பவுலை போல நாம் இறைவனோடு நல்ல உறவு வைப்போம், ஆண்டவரோடு உறவு வைப்போம், ஜெபிப்போம். அப்போது ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார் என்ன நடக்கப் போகிறது என்று, நம்மை உறுதிப்படுத்துவார். கலங்காதே திகையாதே என்று சொல்லுவார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்வார். உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுவார். ஆக நாம் உறுதியாக இருக்க முடியும். யோசுவா ஒன்று எட்டு, இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு. அப்பொழுது தான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி எப்பொழுதுமே விசுவாச வார்த்தைகளை சொல்லுவார். யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த நோய் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துவார், கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று இப்படிப்பட்ட வார்த்தைகளே அவர் சொல்லுவார். எப்படி அவரால் சொல்ல முடிந்தது என்று பார்த்தோம் என்றால், அவர் எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடியவர். எப்பொழுதும் ஜெபத்தில் இருப்பதால் அவ்வாறு சொல்ல முடிகிறது. அவர் வார்த்தை பிரகாரமே நடக்கிறது. இன்னொருவர் ஜெபிக்காதவர் ஜெபத்தில் இருக்க மாட்டார். அவருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? எப்பொழுதுமே சோர்வை கொண்டு வருகிற வார்த்தைகள், தீமையான வார்த்தைகள், உலக பிரகாரமான வார்த்தைகள். ஆக நாம் ஜெபிப்போம், விசுவாச வார்த்தைகளை அறி அறிவிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே, உமக்கு பிரியமாக வாழ வேண்டும். பவுலை போல பவுலை போல சரியான வழியில் நடக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களால் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களால் பிற சுற்றி இருப்பவர்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், பரலோகம் செல்ல வேண்டும். இயேசுவே, சோர்வின் ஆவை சோர்வின் ஆவியை எடுத்து போடுங்க ஆண்டவரே. நன்றி இயேசுவே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய இரத்த கோட்டைகளாக வைத்து காத்து கொள்ளுங்கள் ஆண்டவரே. நன்றி. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.